புனித சூசையப்பர் நவநாளின் மூன்றாம் நாள் ஜெபம். நல்ல மரணத்தை கொடுக்கும் வரமுள்ள புனித யோசேப்பே, நான் செய்த பாவத்தால் நல்ல மரணத்தை அடைய தகுதியற்றவனாக நான் இருந்தாலும், நான் உம்மேல் வைத்த நம்பிக்கையினால் நான் நல்ல மரணம் அடைய எனக்காக நீர் இறைவனிடம் மன்றாடுவீர் என உறுதியாக நம்புகிறேன். இப்படிப்பட்ட பாக்கியமான மரணத்தை நான் அடைய நீர் இப்போது அனுபவிக்கும் விண்ணக பேரின்பத்துக்காக உம்மை மன்றாடுகிறேன். இறைவனின் வரங்களால் நிறைந்த புனித யோசேப்பே, இறைவனாலும் இறைவனின் தாயாகிய கன்னி மரியாவாலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீர். உமது துணைவியாகிய அன்னை மரியாவின் கனியாகிய இயேசு கிறிஸ்துவாலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீர். இறைவனின் தாயாகிய கன்னி மரியாவின் கணவரான புனித யோசேப்பே, உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் திருக்கரங்களிலும் அன்னை மரியாவின் திருக்கரங்களிலும் பாக்கியமான மரணத்தை அடைந்தவர் நீர். இப்போதும் எப்போதும் எங்கள் மரண நேரத்திலும் எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவனின் அருளால் நிறைந்த புனித யோசேப்பே, இறைமகன் இயேசு கிறிஸ்துவும் அன்னை மரியாவும் உம்முடன் இருக்க ஆடவருக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீர். புனித யோசேப்பே, அன்னை மரியாவின் துணைவரே, இயேசு கிறிஸ்துவுக்கு போதித்து வழிநடத்தியவரே, உம்மிடம் பக்தி கொண்டிருப்பவர்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூய ஆவியாரின் வரங்களால் நிறைந்த புனித யோசேப்பே, அன்னை மரியாவுக்கு பிள்ளையான இயேசு கிறிஸ்து அனந்த அருளோடு உமக்கும் பிள்ளையாக வளர்ந்ததால் அன்னை மரியா பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டது போல நீரும் ஆடவருக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. இயேசு கிறிஸ்துவின் தந்தை என பெயர் பெற்ற புனித யோசேப்பே, எப்போதும் கன்னியான அன்னை மரியாவின் கணவரே, இந்த உலகத்தில் உமக்கு கீழ்ப்படிந்த இயேசு கிறிஸ்துவிடம் பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்போதும் எப்போதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். புனித யோசேப்பே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.